ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீல குருதேவ், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 அத்தியாயம் 5. வியாசருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தின் மீதான நாரதரின் உபதேசங்கள். பதம் 1. சூத உவாச்ச அத தம் சூகம் ஆசீன உபாசீனம் ப்ருஹச்ரவாக தேவர்ஷிஹி பிராக விப்ரர்ஷிம் வீணாபானிஹி ஸ்மயன் இவ. டிரான்ஸ்லேஷன். சூதகோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக தேவரிஷி நாரதர் வசதியாக ஆசனத்தில் அமர்ந்ததும் பிரம்ம ரிஷியை வியாசதேவரை பார்த்து புன்முறுவலுடன் இவ்வாறு கூறினார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. மாமுனிவரான வியாசதேவரையும் அவரது அதிருப்தியின் காரணத்தையும் அறிந்திருந்ததால் நாரதர் புன்முறுவல் செய்தார். பக்தி தொண்டை பற்றிய விஞ்ஞானத்தை விளக்குவதில் ஏற்பட்ட குறையே வியாசதேவரின் அதிருப்திக்கு காரணம் என்பதை நாரதர் படிப்படியாக விளக்குவார். நாரதருக்கு அந்த குறை தெரிந்திருந்தது என்பதுடன் வியாசரின் நிலையும் அதை உறுதிப்படுத்தியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் 5 பதம் 1 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 2. நாரத உவாச்ச பராச்சர்ய மகாபாக பவதக கஷ்சித் ஆத்மனா பரிதுஷ்யதி சாரீர ஆத்மா மானச ஏவ வா. டிரான்ஸ்லேஷன். பராசரரின் புதல்வரான வியாசதேவரிடம் நாரத முனிவர் வினவினார். உடல் அல்லது மனமே நான் என்பதிலும் அவற்றை அறிவதே தன்னுணர்வின் நோக்கம் என்பதிலும் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது வியாசதேவரின் மன சோர்விற்குரிய காரணத்தை சுட்டிக்காட்டும் வகையில் நாரத முனிவரால் உணர்த்தப்பட்ட ஒரு குறிப்பாகும்.
வியாசதேவர் பராசரரின் வம்சத்தில் வந்தவரும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முனிவரும் மிகச்சிறந்த வம்சத்தில் பிறக்கும் சலுகை பெற்றவரும் ஆவார். இவை அனைத்தும் அவருக்கு மன சோர்வுக்கான காரணத்தை அளித்திருக்க கூடாது. அவர் மிகச்சிறந்த தந்தையின் மிகச்சிறந்த புதல்வராக இருந்ததால் உடல் அல்லது மனதை அவர் ஆத்மாவோடு ஒப்பிட்டிருக்க கூடாது. அறிவு பற்றாக்குறையாக உள்ள சாதாரண மனிதன் உடலையோ அல்லது மனதையோ ஆத்மாவுடன் ஒப்பிடலாம். ஆனால் வியாசதேவர் அவ்வாறு செய்திருக்க கூடாது. தன்னுணர்வு என்பது பௌதீக உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டதாகும். ஒருவர் உண்மையாகவே தன்னுணர்வு பெற்றிருந்தால் அல்லாது அவரால் இயற்கையான சந்தோஷத்துடன் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 5 பதம் 2ற்கான பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 3. ஜிக்ஞாசிதம் சுசம்பன்னம் அபிதே மகத் அத்புதம் கிருதவான் பாரதம் யஸ்த்வம் சர்வார்த்த பரிபிரும்ஹிதம். டிரான்ஸ்லேஷன். கல்வி கேள்விகளில் நீர் பூரணமானவர். மேலும் எல்லா வகையான வேத சம்பவங்களையும் தெளிவாக விளக்கும் மகாபாரதத்தை சிறப்பாகவும் அற்புதமாகவும் நீர் தயாரித்திருக்கிறீர் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. வியாசதேவரின் மன சோர்விற்கு நிச்சயமாக அவரது அறிவு பற்றாக்குறை காரணமல்ல. ஏனென்றால் அவர் மாணவராக இருந்த பொழுது வேத இலக்கியங்களை பற்றி அவர் முழுமையாக விசாரணை செய்திருக்கிறார். அதன் பலனாகத்தான் வேதங்களின் முழு விளக்கத்துடன் மகாபாரதம் தொகுக்கப்பட்டு உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 5 பதம் 3 பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 4. ஜிக்ஞாசிதம் அதீதம் ச பிரம்ம யத்தத் சனாதனம் ததாபி சோசசி ஆத்மானம் அக்ருதார்த்த இவ பிரபோ. டிரான்ஸ்லேஷன். நீர் அருவ பிரம்மத்தை மட்டுமன்றி அதிலிருந்து பெறப்படும் அறிவையும் கூட முழுமையாக விளக்கியிருக்கிறீர். அப்படியிருந்தும் பிரபு, உமது முயற்சி பாழாகிவிட்டது என்று எண்ணி ஏன் மனச்சோர்வு அடைகிறீர்கள்? Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. வேதாந்த சூத்திரம் அல்லது பிரம்ம சூத்திரம் வியாசதேவரால் தொகுக்கப்பட்டதாகும். அது அருவ பிரம்மத்தை பற்றிய ஆழ்ந்த அறிவை கொண்டுள்ளது. மேலும் அது உலகிலேயே மிகச்சிறந்த தத்துவ விளக்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டும் உள்ளது.
அது நித்திய தன்மையை பற்றிய விஷயத்தை மிகவும் பாண்டித்யமான முறைகளில் விளக்குகிறது. எனவே வியாசதேவரின் ஆன்மீக ஞானத்தை பற்றி எந்தவிதமான சந்தேகமும் இருக்க முடியாது. எனவே அவர் ஏன் வருத்தப்பட வேண்டும்? Hare Krishna. Srimad Bhagavatam first canto chapter 6 பதம் 4 பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.